சிங்கக்குட்டியின் பரிசுப் பொருளை திருடிய குரங்கு. காட்டிலே இன்று ஒரு பெரிய சந்தோஷ நாள். அதுதான் சிங்கக்குட்டியின் பிறந்த நாள். அந்த சிங்கக்குட்டி மிக ஆர்வமாக இருந்தது. தனது பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்ட வேண்டும் என்று நினைத்தது. சிங்கப்பா மற்றும் சிங்கம்மா இருவரும் அந்த குட்டியை பார்த்து மகிழ்ந்தன. பிறகு பிறந்த நாள் தயாரிப்புகள் ஆரம்பமாயிட்டுச்சு. யானை மலர் தண்டுகள் கட்டுது, மானு பழக்கூடை ரெடியா வைக்குது, முயல் ரிப்பன் கட்டுது. எல்லாரும் கல்யாண மாதிரி ரெடியாகுறாங்க. அப்புறம் மரக்கிளையில குரங்கு மட்டும் சும்மா உட்காந்து எனக்கு யாரும் கவனம் தரலன்னு சோகமா பாத்துச்சு. ஆனா அந்த பக்கம் சிங்கக்குட்டி ஆனந்தமா குதிக்குது. மழலை சிரிப்புல எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா அந்த குதூகலத்துல குரங்குக்கு மட்டும் மனசு கஷ்டமா இருந்துச்சு. என்னை யாருமே மதிக்கிறதில்லன்னு குழப்பத்துல இருந்தது. சிங்கப்பா ஒரு பெரிய பரிசு பெட்டி எடுத்து வந்து கல்லாலான மேசை மேலே வைத்தது. அந்த பரிசு பொருள் பொன்னா பிரகாசிக்குது, ரத்தினம் வச்ச மாதிரி. அந்த பெட்டி குரங்கின் மனதை கலைத்து விட்டுச்சு. குரங்கு அந்த பெட்டியை பார்த்தவுடன் அது எனக்கு தான் வேணும்னு நினைச்சிடுச்சு. பின்பக்கம் ஒளிஞ்சு ரகசியமா திட்டம் போட ஆரம்பிச்சு. பிறந்த நாள் விருந்து ஆரம்பம். எல்லா விலங்குகளும் ஆடி பாடி சிரிச்சுக்கிட்டே மகிழ்றாங்க. காடு முழுக்க சந்தோஷ சத்தம். அந்த சந்தோஷத்துல யாரும் கவனிக்காத நேரத்துல குரங்கு நுனிக்கால் நடையில பரிசு பெட்டிக்கிட்ட வர ஆரம்பிக்குது. மெதுவா மெதுவா. ஒரே நிமிஷத்துல குரங்கு பெட்டியை தூக்கி மரத்துக்கு மேல குதிச்சு. யாரும் கவனிக்கலன்னு நினைச்சு வேகமா ஓடுச்சு. ஆனா அடுத்த செகண்ட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. சிங்கக்குட்டி அழ ஆரம்பிச்சது. சிங்கத்தந்தையும் தாயும் அதிர்ச்சியோட நின்னாங்க. யானை சத்தம் போட்டு அலாரம் பண்ணுது. மானும் முயலும் பயந்து ஓடுது. குரங்கு ஓடி ஒரு மெலிந்த கிளையில ஏறிச்சு. கல்ராக்குன்னு கிள உடைய போற சத்தம். குரங்கு பயத்துல இருந்தது. கையில இருந்த பெட்டி விழுகிற மாதிரியும் குரங்கு கூட கீழே விழ போறது மாதிரியும் இருந்தது. அந்த ஆபத்தான நேரத்துல சிங்கப்பா பெரிய ஜம்ப் போட்டு புடிச்சுக்கோன்னு குரங்கின் கைய பிடிச்சு காப்பாத்துகிறது. குரங்கின் கண் கலங்கியது. நான் ரொம்ப பெரிய தவறு செய்துட்டேன் சிங்கப்பா, மன்னிச்சிடுங்கன்னு கண்ணீர் வடிச்சுது. அது நெஞ்ச உடைக்கும் மாதிரி இருந்துச்சு. பிறகு அந்த பெட்டி திறந்தப்ப எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதுல பொன்னே இல்ல, ஒரு சின்ன காகிதம் மட்டும் இருந்தது. அதில் இன்றைய ஸ்பெஷல் கெஸ்ட் நம்ம நண்பன் குரங்குதான் என்று எழுதியிருந்தது. அதை பார்த்தவுடன் குரங்கின் மனசே உருகிடுச்சு. அந்த நேரத்துல எல்லா விலங்குகளும் குரங்கு கிட்ட போய் அன்பா அணைச்சுக்கிட்டாங்க. சிங்கக்குட்டி குரங்கின் கழுத்துல கைய போட்டு நெருங்கி பார்த்தது. அந்த அன்பு குரங்கின் கண்களில் கண்ணீரை வெள்ளமா ஓட வச்சது. இரவு வானம் மின்மினி பூச்சிகளோட ஒளியால மின்னியது. குரங்கு சிங்கக்குட்டியின் கைய பிடிச்சு ஆடுது. விலங்குகள் எல்லாம் சந்தோஷமா தாளம் போடுறாங்க. அந்த இரவு காடு முழுக்க ஒரே அன்பு, ஒரே நட்பு, ஒரே மகிழ்ச்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.